Surajgarh station எப்படிப்பட்ட ஸ்டேஷன்னா, இங்க நடுராத்திரிக்கு அப்புறமா திடீர்னு ஒரு ரயில் நிக்கும். ஆனா ரயில் வரத்துக்கு முன்னாடியே முழு ஸ்டேஷனும் குழப்பத்துக்கு உண்டாகும்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. அந்த பேய் ட்ரெயின் வரும் நேரமாச்சு. இப்ப மட்டும் நீங்க நிறுத்தலன்னா யாருமே உயிரோட இருக்க மாட்டீங்க. நிறுத்துங்க, நிறுத்துங்க.
இப்படி கொஞ்ச நாளா நடந்துட்டு இருந்தாலும் இந்த ட்ரெயின் எங்கிருந்து வருது, எங்க போகுது, எங்கெங்கெல்லாம் நிக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதுல இருந்து இறங்குற மர்ம பயணிகள் கூட பிளாட்ஃபார்ம்ல இருந்து இறங்குனதுக்கு அப்புறமா எங்க போறாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது போலவே ஒரு நாள் ரயில் வர்றதுக்கு முன்னாடி டிக்கெட் கொடுக்கறவரு ஜன்னலை மூடுறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நபர் வந்து டிக்கெட் ஜன்னலுக்குள்ள கைய நீட்டி இப்படி கேக்குறாரு.
அண்ணா, இப்ப எந்த ட்ரெயின் முதல்ல வருதோ அதோட டிக்கெட் கொடுங்க.
அப்போ டிக்கெட் கொடுக்கறவரு இப்படி சொல்றாரு.
அட, சாகணும்னு இருக்கா என்ன? இப்ப வர ரயிலு எங்கேயும் போகாது. நாலு மணி நேரம் கழிச்சு இன்னொரு ரயில் வரும், அதுல போங்க.
அந்த நபர் இப்படி சொல்றாரு.
அட, நாலு மணி நேரம் நான் எங்க போய் வெயிட் பண்றது? தயவு செய்து எனக்கு டிக்கெட் கொடுங்க.
அவரு பிடிவாதம் பிடித்ததுனால டிக்கெட் விக்கிறவரு டிக்கெட் கொடுத்து அந்த டிக்கெட் விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஆளு டீ விக்கிறவர்கிட்ட போயிட்டு இது மாதிரி சொல்றாரு.
தம்பி, ஒரு டீ கொடுப்பா. இப்ப வர ட்ரெயின்ல நான் கிளம்பணும்.
அத கேட்ட டீ விக்கிறவரு இப்படி சொல்றாரு.
அந்த ட்ரெயின்ல யாருமே போக மாட்டாங்க. உயிரை காப்பாத்திக்கணும்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து முதல்ல இங்கிருந்து ஓடி போயிடுங்க. ஓடிருங்க, சீக்கிரமா ஓடுங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த டீ விக்கிறவரு கூட அவரோட கடைய மூடிடுறாரு. அந்த ஆளு பிளாட்ஃபார்ம் வெளியில போய் உட்கார்றாரு. அப்ப அவருக்கு ரயில் சவுண்டு கேக்குது. அப்ப இப்படி யோசிக்கிறாரு.
ரயில் எங்கேயும் போகாதுன்னு இந்த டிக்கெட் விக்கிறவரு போய் சொல்லலாம். நான் இங்கிருந்து வெளியே போகிற பயணிகளை கேக்குறேன்.
அப்போ அவரு பார்த்துட்டு இருக்கும்போதே திடீர்னு பயணிகள் எல்லாருமே கண் காணாம போறாங்க. ட்ரெயின் கிளம்புற சவுண்டு மறுபடியும் கேக்குது. அப்ப அந்த ஆளு இப்படி யோசிக்கிறாரு.
அட, என்னது இது? ட்ரெயின் கிளம்புது. நான் அடுத்த ஸ்டேஷன் வரையும் போனா போதும். அப்புறம் இந்த ட்ரெயின் கண்டிப்பா போகும்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு ரயிலு போகிற பக்கமா ஓடுறாரு. டீ விக்கிறவரு அவரோட கடையில இருந்து பாக்குறாரு. அந்த ஆளு ரயில் பக்கமா போகிறத பார்த்து ரொம்ப சத்தமா இப்படி கத்துறாரு.
அட, நீங்க எங்க போறீங்க? சாகணுமா என்ன?
அப்போ அந்த ஆளு அவர்கிட்ட இப்படி சொல்றாரு.
அட தம்பி, நான் பக்கத்து ஸ்டேஷன் வரையும் போனா அவ்வளவுதான்.
அவர் அப்படி சொல்லிட்டு அந்த ரயில்ல ஏறி உக்காந்துடுறாரு. இன்னும் சில பயணிகள் உள்ள உக்காந்துருக்கிறத பார்த்து இந்த ரயிலு கண்டிப்பா அடுத்த ஸ்டேஷனுக்கு போகும்னு நினைக்கிறாரு.
அந்த பயணிகள்ல ஒருத்தர் இப்படி சொல்றாரு.
நீ எங்களை கொல்ல வந்தியா?
இன்னொரு பயணி இப்படி சொல்றாரு.
நம்மள சுட வந்திருக்கான்.
அதுக்கப்புறமா மூணாவது பயணியும் இப்படி சொல்றாரு.
எங்க கடவுள் எங்க கூடவே இருக்காரு. எங்களை நீ எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள நீ சாகுவ.
அதுக்கப்புறமா அந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த ஆளை கொன்னு வெளியில தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸுங்க அந்த பிணத்துக்கிட்ட வராங்க. அப்போ அந்த டீ விக்கிறவர் வந்து இப்படி சொல்றாரு.
பாவம் இறந்து போயிட்டான். நான் ரொம்ப சத்தமாவே சொன்ன அவன, போகாத போகாதன்னு.
டிக்கெட் விக்கிறவரும் இப்படி சொல்றாரு.
டிக்கெட்டுக்காக வந்தப்போ வேணான்னு கூட சொன்னவருக்கு.
அப்போ அந்த போலீஸ்காரர் இப்படி சொல்றாரு.
நாங்க ஸ்டேஷன் மாஸ்டரை ரொம்ப கௌரவிக்கிறோம். இந்த ரகசிய ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இது பதினொன்னாவது மரணம். ஆனா இப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் கண்டிப்பா சொல்லியாகணும். இப்போ இதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்தாச்சு. இந்த ட்ரெயின் எப்படி போகுது, எங்க இருந்து வருது, எங்க போகுது, அப்புறம் இதுல இருக்கிற பயணிகள் எங்க போகுறாங்க, அவங்க எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா திடீர்னு மாயமாவறாங்க.
அதுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் இப்படி சொல்றாரு.
ஐயோ சார், நான் எப்படி சொல்ல முடியும்? நானே பயந்து ஆபீஸ்ல போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
அதுக்கு போலீஸ்காரர் இப்படி சொல்றாரு.
போய் சொல்லாத. நீ கிரீன் சிக்னல் காட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெயின் ஓடுது. மரியாதையா உண்மையை சொல்லு.
அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் இப்படி சொல்றாரு.
இன்ஸ்பெக்டர், நான் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர்னு மறந்துடாதீங்க. அப்படின்னா நான் இந்த ஸ்டேஷனுக்கு ஓனர். என்னையே குத்தம் காட்டுனதுனால நான் உங்களை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் கூட வர சொல்லி சிசிடிவி ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அவர் கிரீன் சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் ட்ரெயின் போகிற விஷயத்த அவருக்கு காமிக்கிறாரு. ஸ்டேஷன் மாஸ்டர் அதை பார்த்து மிரண்டு போறாரு. அப்புறமா இப்படி சொல்றாரு.
இது எப்படி நடக்குது? நானே இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே தெரியல.
அப்புறம் யாராலையும் எதுவுமே பண்ண முடியாம போகுது. அதனால ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு மந்திரவாதிய கூட்டிட்டு வந்து ரயில் வந்ததுல இருந்து கிளம்புற வரையும் நடந்தது எல்லாத்தையுமே சிசிடிவி ஃபுட்டேஜ்ல காமிக்கிறாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்த மந்திரவாதி இப்படி சொல்றாரு.
இது ஏதோ பேய் விவகாரமா இருக்கு. அது வசீகரணத்தினால இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிரீன் சிக்னல் காமிக்கிறாரு. அதனாலதான் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. கவலைப்படாதீங்க, இன்னைக்கு அந்த ரயில் வரட்டும், நான் அதுல போகிறேன்.
எப்பயும் போலயே பயணிகள் எல்லாரும் இறங்கி வெளிய போயிடுறாங்க. அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் தூக்கத்திலேயே நடந்து வந்து கிரீன் சிக்னல் காமிக்கிறாரு. சத்தம் போட்டுக்கிட்டே கிளம்புற அந்த ட்ரெயின்ல ஒரே ஓட்டமா ஓடி அந்த மந்திரவாதி ட்ரெயின்ல உட்கார்றாரு.
அப்போ உள்ள உட்கார்ந்து இருக்க ஒரு பையனே இப்படி சொல்றாரு, நீ எங்களை கொல்ல வந்திருக்க.
இன்னொருத்தர் இப்படி சொல்றாரு, இல்ல எங்களை தகனம் பண்ண வந்திருக்க. மூணாவதா இருக்கிற பையனே இப்படி சொல்றாரு, நம்ம கோயிலோட சாமிக்கு எதிரி மந்திரவாதியா வந்திருக்கான். என் கடவுள் என் கூட இருக்காரு. உதயபூர் கோவில நாங்க கண்டிப்பா கட்டுவோம்.
அப்போ அந்த மந்திரவாதிய கொல்ல அந்த மூணு பேரும் கிட்ட வர்றாங்க. அப்போ அந்த மந்திரவாதி அவர்கிட்ட இருக்கிற ஒரு மண்பானையில இருந்து விபூதி அவங்க மூணு பேர் மேலயும் கொட்டி ரயில்ல இருந்து கீழே குதிக்கிறாரு. ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரே ஓட்டமா ஓடியாந்து அந்த மந்திரவாதி கிட்ட வந்து இப்படி சொல்றாரு.
நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
அப்புறம் அந்த மந்திரவாதி இப்படி சொல்றாரு.
கவலைப்பட எந்த அவசியமும் இல்ல மகனே. இவங்கெல்லாம் அந்த பக்தர்கள். இங்க இருந்து நாலு ஸ்டேஷன் தள்ளி இருக்கும் உதயபூர்ல கோவில் கட்டணும்னு இருந்த பக்தர்கள். இந்த உத்தியமத்துல இந்த இடத்துல சில திருடர்கள் ஏறி அவங்கள சஜீவமா கொன்னுட்டாங்க. அதனால அவங்க அப்போதிலிருந்து இந்த ட்ரெயின்ல யார் ஏறினாலும் அவங்கள கொல்ல வராங்கன்னு நினைச்சு அவங்கள இவங்களே கொன்னுடுறாங்க.
அதுக்குள்ள இன்ஸ்பெக்டர் இப்படி சொல்றாரு.
பாபா, இதுக்கு ஏதோ ஒரு பரிகாரம் இருக்கணும். இப்படியே மனுஷங்களை இவங்க கொன்னுட்டே இருக்க முடியாது.
அதுக்கு மந்திரவாதி இப்படி சொல்றாரு.
அதுக்கு பரிகாரம் நான் யோசிச்சிருக்கேன். அந்த கோயிலுக்கு ஒரு பெரிய பீட்டம் செஞ்சு பிளாட்ஃபார்ம் மேல வச்சு ட்ரெயின் வந்ததுமே என்ன பண்ணணுன்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன்.
அப்புறம் அவர் சொன்ன மாதிரியே உதயபூர் கோயில் மாதிரியே ஒரு சின்னதா ஒண்ணு உருவாக்கி அத பிளாட்ஃபார்ம் மேல வைக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தைரியமா பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின்காக வெயிட் பண்றாங்க. ட்ரெயின் வர்ற மாதிரி கண்ணுல படுது. ட்ரெயின் வரத பார்த்து எல்லாருமே பயத்துல நடுங்குறாங்க. டீ விக்கிறவரு இப்படி சொல்றாரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் இப்படி சொல்றாரு.
மந்திரவாதி சொன்னார் இல்ல, நம்ம முகத்துல சந்தோஷம் இருக்கணும் இப்போ.
ட்ரெயின் வந்து நின்னதுமே ஸ்டேஷன் மாஸ்டர் சத்தமா இப்படி சொல்றாரு.
இறுதியா பல ஆண்டுகளுக்கு பிறகு உதயபூர் கோவில் கட்ட வேண்டும் என்ற என் கனவு நிறைவேறினது. இந்தாங்கப்பா பிரசாதம் எடுத்துக்கோங்க. எங்க கனவு நினைவாச்சு. உதயபூருக்கு கோவில் வந்துருச்சு. இங்க பாருங்க இந்த அமைப்ப.
அந்த பயணிகள் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ரயில்ல இருந்து திரும்பி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா சூரஜ்கட் எப்பயும் போல நிலைமையா இருக்கு. அந்த ரகசிய ட்ரெயின் வரதும் நின்னு போகுது. எல்லாருமே அந்த மந்திரவாதிக்கு நன்றி செலுத்துனாங்க. அதுக்கு அந்த மந்திரவாதி இப்படி சொல்றாரு.
ஞாபகம் இருக்கட்டும் மகனே, மனிதனா இருக்கட்டும் இல்ல ஆத்துமாவா இருக்கட்டும், அவங்களோட ஆசை அவங்களுக்கு நிறைவேற வரும் அவங்க திரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை அந்த ஆசைய நிறைவேற்றி வைங்க, அவங்க அப்படி திரியறத நிறுத்திடுவாங்க.
அது நண்பர்களா, இதுதான் நம்மளோட கதை. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு நீங்க கமெண்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. இதே போல நிறைய கதைய பார்க்க எங்க மகா டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வீடியோவை லைக் பண்ண, ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.
நமஸ்காரங்க. நான் நீங்க எல்லாரும் மெச்சுற அத்தை. ஹாய், நான் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மருமக. இனிமே உங்க எல்லாரையும் குஷிப்படுத்தவும் உங்களை சந்தோஷப்படுத்தவும் நம்ம மகா டிவி மூலமா உங்க முன்னாடி வந்துட்டோம். இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? இப்பவே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷனுக்காக மணி அடிங்க. உங்களுக்கு அத்தைய பிடிக்குமா இல்லன்னா மருமகளை பிடிக்குமா? கமெண்ட்ல உங்க கருத்துக்களை போடுங்க. பாத்துக்கிட்டே இருங்க மகா டிவி.